உன்னுடைய ஒவ்வொரு தவறும் உன் எதிரியை உத்தமனாக்கிவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் காண்பித்திருக்கின்ற இந்த நாளில் உன்னுடைய எதிரியின் இல்லத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியை நான் கொண்டு வரப்போகின்றேன். என்னவென்று என் குழந்தை செவி கொடுத்து கேட்பாயானால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். துரோகியின் இல்லத்திலிருந்து ஒரு செய்தி வர வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் தீர்வானதாக அது இருக்க வேண்டும். உன்னுடைய மனது இதை கேட்டு திருப்தி அடைய வேண்டும். நாம் நினைத்தது எல்லாம் நடந்து விட்டது என்கின்ற மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு உணர்வை உனக்கு கொடுக்க வேண்டும் என்ற முடிவெடுத்து விட்ட பிறகுதான் இந்த கந்தன் தன்னுடைய ஆட்டத்தை உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் செய்ய தொடங்கிவிட்டேன். என் பிரியமே, நான் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் என்னவென்று சற்று சிந்தித்து பார். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி கொண்டிருக்கிறது என்று நீ யோசித்து பார். உன்னை சுற்றி எத்தனையோ துரோகங்கள் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பிரச்சனைகளை கொடுக்க எத்தனையோ எதிரிகள் வந்துவிட்டார்கள். இவர்கள் எல்லாம் எப்பொழுது உன் வாழ்க்கையில் வரத் தொடங்கினார்கள் என்று நீ சற்று யோசித்து பார். எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கான முயற்சியை நீ எடுத்தாயோ, எப்பொழுது உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வை தேடத் தொடங்கினாயோ, அப்பொழுதுதான் இந்த துரோகிகள் உனக்கு வாழ்க்கையில் வந்தார்கள். நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தால் சுற்றி இருக்கின்றவர்கள் உனக்கு துரோகிகளாக மாறிவிடுகின்றார்கள். அதுவே நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருந்தால் அவர்கள் உனக்கு நண்பர்களாக இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் ஒரு எண்ணம் மட்டும் உறுதியாக இருக்கின்றது. நாம் உதவி செய்து இவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரலாம், ஆனால் ஒரு நாளும் நம்மை விட அதிகமான நல்ல நிலைக்கு இவர்கள் வந்துவிடக்கூடாது என்று யோசிக்கின்றார்கள். இவர்களினுடைய இந்த எண்ணத்தை என் பிள்ளை நான் நிச்சயமாக பொய்யாக்க வேண்டும். இவர்கள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக நான் இருந்து உனக்கு தெளிவாக கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இவர்கள் எண்ணியது போல என்றால் இவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் கெடுதல்களை ஏற்படுத்த, இந்த கந்தன் அதனை அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க துணிந்து விட்டேன்.
அப்பனை நம்பிய என் பிள்ளை வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண வேண்டும். கஷ்டம் வரவே வராது என்று ஒரு நாளும் நான் சொல்லியது கிடையாது. வருகின்ற கஷ்டங்களை எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ வெற்றியினை பெற வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, மனநிறைவான ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உனக்கான நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றது. துரோகத்தின் நிலை மட்டும்தான் உன்னை நிலைகுலையச் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த துரோகத்தை ஒழித்து விட்டால் உன் வாழ்க்கையில் மற்ற பிரச்சனைகள் அத்தனையுமே சரியாகிவிடும் என்பது இந்த கந்தனினுடைய எண்ணம். அதனை நான் செயல்படுத்த என்னுடைய ஆட்டத்தை உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்தில் ஆரம்பித்து விட்டேன். நான் நினைத்ததையெல்லாம் உடனடியாக சாதிக்க முடியாவிட்டாலும் நிச்சயமாக என்னால் முடிந்த ஒரு காரியம் இனி ஒரு காலமும் இவர்கள் உன் பக்கம் திரும்பிவிடக்கூடாது. இவர்கள் எண்ணங்களை எல்லாம் ஒரு நாளும் உன் வாழ்க்கையாக்கிவிடக்கூடாது. இவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும் என்றால் உன் அப்பன் நான் உன் வாழ்க்கையில் இருப்பதனால் என்ன பலன் இருக்கின்றது? நான் இருந்து உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கின்றேன். இந்த கந்தன் நடத்துகின்ற ஆட்டத்தை பார்த்து இனி ஒரு நாளும் இவர்கள் உன் பக்கம் திரும்பிவிட மாட்டார்கள். உனக்கு செய்த துரோகத்திற்கு மண்டியிட வேண்டிய நிலை இவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கந்தன் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உனக்கே சொந்தமானதாக உன் முன்னால் நிறுத்தி வைக்கும். பிரச்சனைகள் எதுவென்று தெரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கின்ற நேரத்தில் கூட என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும். எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு நீ தெளிவான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பது இந்த கந்தனினுடைய விருப்பமும் கூட. என் கண்ணே, நீ இருந்து உன் வாழ்க்கையில் நான் நடத்தியதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்பன் எந்த நிலையில் உன் வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னோடு உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக மனநிறைவான பதிலைத்தான் பெற்று கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலமும் தொலைத்தது எல்லாம் போதும். இந்த துரோகத்தின் பிடியில் நீ சிக்கி தவித்தது எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். உன் வாழ்க்கை உனக்கு என்ன தரும் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
எதற்காகவெல்லாமோ இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடத்திய விஷயங்களை எண்ணி எண்ணி வருத்தப்பட்ட உனக்கு இனிமேல் இதையெல்லாம் நினைக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு வராது. யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் செய்த விஷயங்கள் இன்றும் உன் மனதை மிகுதியான அளவில் பாதித்திருக்கிறது என்றால் என் பிள்ளை, இந்த விஷயத்தில் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நீ கொடுத்து விடு. உனக்கான தைரியத்தையும் உன் வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தையும் இந்த கந்தன் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைவதுதானே பிரச்சனை. அதிலிருந்து அவர்களின் எண்ணங்களை பொய்யாக்கி உன் வெற்றியை நீ உறுதி செய்து விட்டால் போதும். இதுவே அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். அடுத்தவனின் முன்னேற்றத்தை கண்டு கண்ணீர் வடிப்பவன், உடனிருந்து கொண்டே அதை கெடுக்க நினைப்பவன், இவனுக்கெல்லாம் இது போன்ற தண்டனைகள் நிச்சயமாக உண்டு. எதையும் உன் அப்பன் வேடிக்கை பார்க்கவில்லை. எந்த விஷயத்தையும் அப்படியே நான் விட்டுவிடவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று பார்த்து பார்த்து தருகின்ற இந்த கந்தன் இனியும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுப்பான் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். துரோகத்தின் இல்லத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி நாளைய விடியலில் வரப்போகிறது. என் குழந்தையே, 15/11/2024 நாளைய பௌர்ணமி விடியல் அன்னாபிஷேகத்தோடு நாளை உன் வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்க போகின்றது. துரோகம் எல்லாம் ஒளிந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் நடக்க தொடங்க போகின்றது. என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மலர்வதை இனி யாராலும் தடுக்க முடியாது. யார் நினைத்தாலும் இனி அதற்கு எந்த ஒரு தடங்கல்களையும் விதிக்க முடியாது. கந்தனின் ஆட்டத்தை காண்பது மிகவும் அரிதான விஷயம். அவ்வளவு எளிதில் அப்பன் யாருக்கும் தண்டனை கொடுக்க புறப்படுவதில்லை. ஆனால் இது போன்ற செயல்களை செய்தவர்களை விட்டு வைக்க உன் அப்பன் எனக்கு மனம் வரவில்லை. நீ எதையெல்லாமோ யோசித்து யோசித்து மனதை வருத்தி கொள்கின்றாய். அவனவன் செய்த பாவத்திற்கான தண்டனையை நான் கொடுக்கின்றேன். நீ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டினால் மட்டும் போதும். எந்த நேரத்திலும் சோர்வடைந்து விடாதே. இதுதான் நடக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதிலிருந்து நீ முன்னேற வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டு முகத்தில் புன்னகையை எப்பொழுதும் நிலைநிறுத்தி கொண்டு நல்ல நேரத்தை நோக்கிய உன்னுடைய பயணத்தை சரியாக செய்து கொண்டிரு.
என்றும் கந்தன் வாக்கு உன் வாழ்க்கையில் பொய்க்காது. நான் நடத்துவதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நிறைவேறப் போகின்ற ஆசைகளோடு உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, இனி உனக்கான வெற்றியை நீ நிரந்தரமாக பெற்றுக்கொண்டு அப்பனின் ஆசிகளை பெற்றுவிட்ட மகிழ்ச்சியோடு நல்லபடியாக வாழ்க்கையை வாழ வேண்டும். வெற்றி விடியலில் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரத்தான் போகின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.